விநாயகர் சதுர்த்தியோட 3 நாள் கொண்டாட்டத்தை பற்றி தாங்க இந்த வீடியோ போக போகுது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி காலையில் நேரமாகவே எந்திரிச்சாச்சுங்க. எந்திரிச்சு வீடு வாசல்லாம் நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு நல்லா குளிச்சுட்டு வந்து பிள்ளையாருக்கு பொங்கலும் சுண்டலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சிகிட்டு இருக்கிறேங்க. வருஷம் வருஷம் நான் தான் செய்வேன், இது என்னுடைய கடமை. இது செய்கிறதுல எனக்கும் ஒரு பெரிய திருப்தி இருக்குது. பக்கத்தில் செஞ்சிகிட்டு இருந்தாங்க, அவங்களால ஒரு வருஷம் செய்ய முடியாததுனால என்கிட்ட இதை ஒப்படைச்சாங்க. அப்போ இருந்தே நான் இந்த காலையில் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி காலையில் வந்து படைக்கிற பொங்கல் வந்து நான் செஞ்சு கொடுத்துருவேன், பொங்கலும் சுண்டலும். அதில் எனக்கு ஒரு மன திருப்தி இருக்குது. அதனால் காலையில் வந்து பொங்கல் செஞ்சு கொஞ்சமாக வந்து இலைக்கு மட்டும் சுண்டல் செஞ்சுருந்தேன். பக்கத்தில் வந்து சுண்டல் செஞ்சு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் படைக்கிறதுக்கு மட்டும் நான் செஞ்சிட்டேன். காலையில் வந்து திருப்தியாக பிள்ளையாரை கும்பிட்டாச்சுங்க. எங்கள் வீதியில் ஆளுக்கு கொஞ்சமாக பணம் போட்டு அதில் வச்ச பிள்ளையார் தான் இந்த பிள்ளையார். கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷமாக வந்து இந்த இடத்துல பிள்ளையார் வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் கல்யாணம் பண்ணி வர்றதுக்கு முன்னாடியே இருந்து இங்கே கும்பிட்றதா சொல்லுவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் தான் பூசாரியாக நியமிச்சிருக்கிறாங்க. அவருக்கு தெரிஞ்சதை அவர் வழிபாடு செய்வார். ஆனால் நல்லா விரதம் இருந்து தான் செய்வார். விரதம் இருந்து கடுமையாக விரதம் இருந்து செய்வார். ஒரு 3 நாள் வந்து பாயில் கூட படுக்க மாட்டார், தரையில் தான் படுத்துக்குவார். அந்த மாதிரி விரதம் இருந்து செய்வார். திருப்தியாக சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுங்க. பொங்கல் சுண்டல் எல்லாம் வாங்கி சாப்பிட்டாச்சு. முதல்ல குழந்தைங்களுக்கு தான் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் தான் நமக்கு கொடுப்பாங்க. குழந்தைங்கள வந்து அவங்களுக்கு தான் முன்னுரிமை. அதனால் அவங்கெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. நாங்கள் பொறுமையாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். இந்த பிள்ளையார் பாருங்கள், சூப்பராக இருக்கார்ல. இதுதாங்க எங்கள் வீதியில் வச்ச இந்த வருஷம் பிள்ளையார். எல்லாம் கும்பிட்டுட்டு பொங்கல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு பிள்ளையாருக்கு ஒரு தோப்பு காரணமும் போட்டுட்டு எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் சொல்லிவிட்டு கிளம்பியாச்சுங்க. எங்கே கிளம்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எங்கள் வீட்டுக்கார் ஒரு கடை வச்சுருக்காருங்க, நூல் கடை. அந்த நூல் கடைக்கு பக்கத்தில் ஒரு பிள்ளையார் இருக்கார். அந்த பிள்ளையார் கோயிலில் இன்னுமே விமர்சையாக பண்ணுவாங்க. அந்த கோயிலுக்கு கிளம்பிட்டோம். பொங்கல் 10 கிலோ, சுண்டல் 10 கிலோ, அன்னதானத்துக்கான சாப்பாடும் ஒரு 20-50 கிலோன்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், 50 கிலோ ரெடி பண்ணியிருந்தாங்க. அங்கேயே இந்த மாதிரி கடை வச்சுருக்கிறவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஆளுக்கு கொஞ்சமாக பணம் போட்டு செஞ்சு வருஷம் வருஷம் இந்த பிள்ளையார் வந்து கும்பிடுவாங்க. இந்த பிள்ளையார் பேர் வந்து வடக்கத்தி பிள்ளையார்னு சொல்கிறாங்க. இந்த இடமே ரொம்ப நல்லா இருக்குங்க. சுற்றி வந்து மரம் இருக்கும். அந்த மரத்துக்கு அடியில் தான் வந்து இந்த பிள்ளையார் இருப்பார். பாருங்கள், நான் காட்டுறேன். மரத்தை தான் சரியாக எடுக்கலை, மீதி எல்லாமே எடுத்துட்டேன். சுற்றியுமே வந்து நாகர் சிலைகள்லாம் இருக்குது. இந்த மரத்துடைய வேர் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, அவ்வளோ வேர் படர்ந்து விரிந்து கிடக்குது. அப்படியே பார்த்துட்டு இங்கே பாருங்கள், மரம் பாருங்கள், ரொம்ப பழைய காலத்து மரங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்துக்கிட்ட இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு மேலே கூட இருக்கலாம். அப்படியே சுற்றி பார்த்துட்டு இவங்க வந்து நாகர் தாங்க, நாகர் சிலை தான். தேங்காய் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்காக வாங்கி உடச்சிருக்காங்க. அதாவது இந்த பிள்ளையார் சதுர்த்திக்காக பணம் போட்டு செய்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே வந்து தேங்காய் பழம் பிரசாதமாக கொடுப்பாங்க. தேங்காய் பழம், பொங்கல் சோறு, சுண்டல் இதெல்லாமே கொடுப்பாங்க. இப்போ வந்து பிள்ளையாருக்கு பிடிச்ச பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் கொள்ளுக்கட்டையும் வச்சுக்கிட்டு இருக்காங்கங்க. அப்புறம் அவலும் நாட்டு சர்க்கரை கலந்தது அது வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் கொள்ளுக்கட்டை எல்லாமே கொண்டு வந்து கொடுப்பாங்கங்க. இது வந்து பிள்ளையாருக்காக நான் செஞ்சது கிடையாது, பக்தர்கள் கொண்டு வந்து கொடுக்கறது தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சுண்டல் வச்சுருக்காங்க. இப்போ சுண்டல் வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன வச்சுருக்காங்க, பிள்ளையார் ஆர்வமாக பார்த்தாரோ இல்லைங்க, ஆர்வமாக பார்த்தாரா இல்லையா தெரியலங்க. ஆனால் நான் ரொம்ப ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஐ பொங்கல், ஐ சுண்டல், ஐ கொள்ளுக்கட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ பாருங்கள், கல்ல உருண்டை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐ கல்ல உருண்டை அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவருக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கிற மாதிரி நமக்கும் ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்குதுங்க இதுலையும். அதனால் பார்த்துட்டு இப்போ வந்து சாப்பாடு அன்னதானம் கொடுக்கறதுக்காக படைச்ச அந்த சாப்பாடு வந்து படையலுக்காக வச்சிக்கிட்டு இருக்காங்க. படைக்கிறதுக்காக வச்சுட்டு தேங்காய் பழம் எல்லாமே சாமிக்கிட்ட கொண்டாந்து வச்சுட்டாங்க. எல்லாமே உடச்சி சாமிக்கிட்ட வச்சுட்டாங்க. இவங்க வந்து இந்த சாமி வந்து கன்னிமார்னு சொல்லுவாங்க. பக்கத்துலேயே வந்து கன்னிமார் சாமி இருக்குது. இப்போ வந்து பாருங்கள், இலையே நான் பிடிக்கலங்க. பெரிய தலைவேலை இல்லைங்க அது. அந்த இலையே நம்பிடுச்சுன்னா பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு பக்தர்கள் பிரசாதம் கொண்டாந்து கொடுத்தாங்க. இப்போ வந்து பூஜை நடந்துக்கிட்டு இருக்குது. வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்தா உங்களுக்கு ஸ்பீடாக தெரியும். இப்போ பாருங்கள், அந்த துணியில் நெருப்பு பிடிச்சிற போது நவுத்தி வை அப்படின்னு சொல்லி பூசாரி சொன்னார். அதையும் அவர் நவுத்தி வச்சிட்ருக்காரு. இவ்வளோ பரபரப்புலேயும் அதையும் கவனித்து சொன்னது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. இப்போ வந்து எல்லோரும் பக்தர்களுக்கு வந்து பொங்கலும் சுண்டலும் கொடுத்துட்ருக்காங்க. 10 கிலோ பொங்கல் 10 கிலோ சுண்டல்னு நினைக்கிறேங்க. எல்லாமே சரியாக போயிடுங்க. எல்லாம் அந்த அளவுக்கு அவ்வளோ பேர் வருவாங்க. அப்புறமா வந்து அன்னதானமும் கொடுத்தாங்க. அன்னதானம் வந்து இன்னொரு சைடு கொடுத்துட்ருக்காங்க. இங்கே வந்து பொங்கல் சுண்டல் இங்கே கொடுத்துட்ருக்காங்க. அன்னதானம் வந்து வேறு ஒரு சைடில் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாம் கொடுத்தா ஒட்டுக்காக கொடுத்தா கூட்டம் நிறையாயிடும் அப்படிங்கிறதுனால தனித்தனியாக பிரித்து கொடுத்துட்ருக்காங்க. எல்லோரும் திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு அங்கே கொடுத்த கொழுக்கட்டை பொங்கல் எல்லாமே வந்து வாங்கி சாப்பிட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் தாங்க இந்த கோயிலுக்காக முழு மூச்சாக வேலை செய்வார். 2-3 நாளாக இங்கேயும் அங்கேயும் இந்த கோயிலுக்கும் அந்த கோயிலுக்கும் வேலை செய்கிறதே அவருக்கு வேலையாக போச்சு. அப்போ வந்து புளி சாதம், அதுக்கப்புறம் வந்து புதினா சாதம். இது வந்து புளி சாதம். இப்போ நான் எடுக்கிறது வந்து புதினா சாதம், கார வடை, இது தாங்க அன்னதானம். அதுக்கப்புறமா வந்து பொங்கல் சுண்டல் இதெல்லாமே கொடுத்தாங்க. எல்லாமே திருப்தியாக சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் காலையில் வந்து எப்பவும் போல் கத்திரிக்காய் இருந்துச்சுங்க. அதனால் கத்திரிக்காய் வெட்டி குழம்பு வச்சுட்டேன். கத்திரிக்காய் குழம்பு வச்சுட்டு சாப்பாடு வடித்து விட்டுட்டேங்க. சாயந்தரம் வந்து படைக்கணும் இல்லைங்களா, அதுக்கு ஏற்பாடு பண்ணணும். கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக தேனாட்டம் இருந்துச்சுங்க. எனக்கு கத்திரிக்காய் வறுவல், கத்திரிக்காய் குழம்புனா ரொம்ப பிடிக்கும். அதனால் கத்திரிக்காய் குழம்பு வச்சுட்டேன். அன்றைக்கி சாயந்தரமே வந்து ரெண்டாவது நாள் பூஜைங்க. அந்த பூஜைக்காக வந்து அவல் வந்து ஊற வச்சுருந்தேன். ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் அவலை ஊற வச்சுட்டு நல்லா 2-3 தடவை நல்லா களைஞ்சிட்டு ஊற வைக்கணுங்க. அதில் வந்து நல்லா கொஞ்சம் அழுக்கு மாதிரி தண்ணி வரும். அதெல்லாம் சுத்தமாக களைஞ்சிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுட்டு நல்லா தண்ணி இல்லாமல் ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுட்டு தண்ணி இல்லாமல் சுத்தமாக புழிஞ்சிடணும். இங்கே தாங்க எனக்கு டியூஸ்டே பாருங்கள், செல்ஃபோனை பிடிச்சிக்கிட்டு இதை கொட்ட முயற்சி பண்ணேன். ஆனால் என்னால் கொட்ட முடியல. சரி போ, இது என்ன நமக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு செல்லை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக கொட்டி நல்லா சுத்தமாக சூப்பராக கலரியாச்சுங்க. இரண்டாவது நாள் பூஜைக்கு நான் செஞ்சு எடுத்துகிட்டு போனது அவல் தாளித்து எடுத்துகிட்டு போனாங்க. இரண்டாவது நாள் பூஜையும் சிறப்பாக முடிஞ்சுது. அடுத்ததாக வந்து மூணாவது நாள் பூஜை தாங்க. இது வந்து மூணாவது நாள் பூஜையோட வீடியோ தாங்க. இப்போ வந்து மூணாவது நாள் பூஜைக்காக அன்னதானத்துக்காக சாப்பாடு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு 25 கிலோ ஒரு சிற்ப அரிசி அப்படியே ரெடி பண்ணி சாப்பாடாக செய்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. பிள்ளையார் வச்ச பக்கத்துலேயே வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. துடுப்பு போட்டு நல்லா இறுக்கி கலருன்னு கலர்றாங்க. நீங்கள் என்ன சாப்பாட்டில் கோலம் போட்டுட்ருக்குறாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. அந்த அளவுக்கு கலர்னா தான் சாப்பாடு வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். அடி பிடிச்சிருச்சு அப்படின்னா சாப்பாடு சாப்பிட முடியாது இல்லைங்களா? அதனால் கலர்றாங்க. நாங்களும் பக்கத்தில் 2 லேடிஸ் இருந்து சொல்லிக்கிட்டே தான் இருந்தோம். அப்போ தான் ஓரளவுக்கு சாப்பாடு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ வந்து இதை வந்து தம் போட்டுட்டாங்க. இந்த ஸ்டைலில் நீங்கள் தம் போட்டிருக்கிறீங்களா? இந்த மாதிரி தம் போட்டுட்டாங்க. தம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து வாழைக்காய் வறுவல் பண்ணுறாங்க. வாழை மரம் கட்டியிருந்தாங்க. அந்த வாழை மரத்தில் இருந்த வாழைக்காயை வேஸ்ட்டாக போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாழைக்காய் வறுவலும் செஞ்சிட்டாங்க சாப்பாட்டுக்கு. செஞ்சுட்டு பூஜையும் சிறப்பாக முடிஞ்சதுங்க. எப்பவும் போல் மூணாவது நாள் பூஜையும் முடிஞ்சது. எல்லாருமே திருப்தியாக சாப்பிட்டுட்டு பிள்ளையார் கரைக்கிறதுக்காக போயிட்டோம். என் ஃப்ரெண்டு தாங்க இவங்க. ஒரு வீடியோ எடுன்னு சொன்னாங்க, சரின்னு எடுத்திருந்தேன். பிள்ளையாரையும் எடுத்தாச்சுங்க. எடுத்துகிட்டு மலை மலை மலைன்னு பிள்ளையார் கிளம்பிட்டாரு. சரி, பிள்ளையார் கரைக்கிறதுக்கு எல்லாருமே ஒரு ஆட்டோ பேசிட்டு போயிருந்தாங்க. எங்கே போயிருக்கோம், எங்கே போகிறோம் அப்படின்னு தான் நீங்கள் பார்ப்பீங்க. போன வருஷம்லாம் திருச்செந்தூர் போனாங்க. மேக்ஸிமம் வெளியே கொஞ்சம் தூரமாக தான், ராங்காக தான் போவோம். ஆனால் இந்த தடவை கொஞ்சம் சில பல காரணங்களால் வந்து போக முடியாதனால வந்து பக்கத்துலேயே கொண்டு போய் கரைச்சிடலாம் பிள்ளையாரை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே கரைச்சிட்டோம். இது எங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலுங்க. பார்க்கவே அழகாக இருக்குது இல்லைங்களா? பக்கத்துலேயே ஏன்னா அப்படின்னா ஒரு 2-3 கிலோமீட்டர் தாங்க வரும். அங்கேயே போய் கரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டுருக்குறோம். எங்கள் கூட நிறையா பேர் பிள்ளையார் கரைக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. இந்த வந்து ஆத்துப்பிள்ளா கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறு அப்படின்னு கேட்டால் ஆறு கிடையாது. அது வந்து சின்னதாக ஒரு ஓடை மாதிரி தான் போகுது. அங்கே தான் கரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். பாருங்கள், பிள்ளையார் இறக்கியாச்சு. இறக்கி அசாமல் கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் அங்கேயும் வந்து கற்பூரம் பற்றி வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் பிள்ளையார் கரைக்க போவாங்க.
நான் வந்து கீழே இறங்க முடியல, ஒரே ரொம்ப கல்லாக இருந்ததுனால நான் மேலேயே நின்றுக்கிட்டேன். மீதி எல்லாருமே கீழே இறங்கி கும்பிட்டாங்க. பிள்ளையார் கரைச்சிட்டு வரும்போதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே இருட்டிடுச்சுங்க. அங்கே பாருங்கள், நல்லாவே இருட்டிடுச்சு. சரி, வீடியோவுக்கு எந்த அளவுக்கு தெரியுதோ அந்த அளவுக்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்தேன். கொஞ்சம் இருட்டாக தான் இருக்குது. பிள்ளையார் கரைக்கிறதுக்காக பார்த்து மெதுவாக தான் மெதுவாக தான் போனாங்க. வீடியோ கொஞ்சம் வேகமாக வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தா வேகமாக தெரியும். ஆனால் மெதுவாக தான் போனாங்க. போயிட்டு கொஞ்சம் ஆழம் இருக்கிற இடமா பார்த்து, இவ்வளோதாங்க தண்ணி ஆழம்னு சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, இவ்வளோ தான் தண்ணி. ஆனால் தண்ணி வந்து ஓட்டமாக இருக்கிறதுனால போயிடுச்சு பிள்ளையார். திருப்தியாக எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுங்க.